திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீழி அழக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி இருபதாவது திருப்பதிகம் திருவீழிமிழலை, திருமுறை ஒன்று, நான்காவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் எந்த சூழலில் பாடப்பட்டது என்று சொன்னால், சீர்காழியில் இருக்கக்கூடிய அந்தணர்கள் எல்லாம் திருவீழிமிழலைக்கு வந்து மீழை பெருமானை வழிபாடு செய்து ஞானசம்பந்த பெருமானை தனது ஊருக்கு சீர்காழிப்பதிக்கு அழைத்து செல்வதற்காக வராங்க. அப்போ சம்பந்த பெருமானும் வீழிமிழலையிலிருந்து புறப்பட்டு சீர்காழி வருவதாக ஒப்புக்கொள்கிறாங்க. ஆக ஆனால் அந்த இரவே சுவாமியுடைய திருவுள்ளம் எதுவாக இருக்குன்னு சொன்னால், அவர் அங்கேயே திருவீழிமிழலை பதியிலே பல காலம் இருந்து நிறைய பதியங்களை பாடி பாடி பின் அங்கிருந்து திருத்தல யாத்திரையாக பல திருக்கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பது எம்பெருமானுடைய திருவுள்ளம். ஆகவே இறைவன் இரவிலே ஞானசம்பந்த பெருமான் கனவிலே வந்து சீர்காழிலே யாம் இருக்கக்கூடிய அந்த கோலத்தை, அதாவது மான் மறி, அதற்குரிய மான்குட்டி கையில் இருக்காது, கையில் வந்து மழுவும் இருக்காது திருத்தோணியப்பர் கையில். அந்த பழமையான காட்சி, தாருகாவனத்து இருடிகள் ஏவி தான் பெற்ற அவையெல்லாம் தன்னிடத்திலே கொண்ட நிலைக்கு முன்பே இருந்த ஒரு நிகழ்ச்சி தான் அது. அதனால் அந்த கோலத்தை நான் இங்கே வீழிமிழலையே காலையில் காட்டுறேன் விமானத்திலே சொல்ல, அதே மாதிரி இரவு விழித்து திருமஞ்சனம் ஆடி ஞானசம்பந்தர் திருக்கோயிலுக்கு செல்லும் பொழுது அந்த விமானத்திலே சீர்காழி அப்பருடைய தோணிபுரத்தாருடைய காட்சியை அம்மையப்பரோடு விமானத்திலே திருவீழிமிழலை காட்சியிலே காட்டுறாங்க. அப்போ சம்பந்த பெருமான் இந்த பதிகத்தை பாடுறாங்க. அந்த மைம்மரு பூங்குழல் கற்றைதுற்ற இந்த பதிகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா நீ சீர்காழியில் இருக்கக்கூடிய காட்சியை இந்த வீழிமிழலை விமானத்தில் காட்டிய காரணம் என்னவோ அப்படின்னு சொல்லி வினா உரை பதிகமாக இதை ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க ஐயா. ஆக இதுலேருந்து என்னென்னா ஒரு விஷயம்னா, திருமூலர் வந்து அகத்தியரை காண்பதற்காக தென் திசை வராங்க. ஆனால் காண முடியலை. ஆனால் நமக்கெல்லாம் திருமந்திரம் கொடுக்கறதற்காக திருவாவடுதுறையிலே சுவாமி அங்கே எழுந்தருளும்படி செய்துட்டார், இருந்தருளும்படி. அதனால் எம்பெருமான் வந்து ஞானியர்களெல்லாம் சுவாமி தான் நடத்துகிறார். ஏன்னா அவங்களெல்லாம் திருவருள் வழிகாட்ட நடந்து போய் தான் அவங்க வாழ்க்கையை முழுமையாக இறைவன் அவங்கள தன்வயப்படுத்தி கொள்கிறார். அதனால் அந்த வினைவழி அல்லாது திருவருள் வழியாக நடக்கக்கூடிய அமைப்பிலே நம்ம அதை சிந்திக்கணும். திருச்சிற்றம்பலம். மைம்மரு பூங்குழல் கற்றைதுற்ற, நல்ல கரிய கூந்தல் உடையவங்க, வாழ்நுதல் ஒளிபுரிந்தி நெற்றி மான்விழி, மங்கையோடும் உமையோடு பொய் மொழியா மறையோர்கள் ஏத்த, பொய் பொய்யே பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட மறை வேத விற்பனர்கள் வாழக்கூடிய புகழி நிலாவிய புண்ணியனே, புண்ணியா புண்ணியமே நிறைஞ்ச சிவபெருமான், எல்லா புண்ணியமும் அப்படிப்பட்ட புகழினா சீர்காழியில் இருக்கக்கூடிய பெருமானே, எம் இறையே என் பெருமானே, இமையாத முக்கண் ஈசா, கண்ணை வந்து இமைக்காத மூன்று கண்ணுடைய பெருமானே, என் நேச என்னுடைய அன்பனே, எனக்கு அன்புக்கு பாத்திரமான பெருமானே, இது என் கோள் சொல்லாய். இது எதற்காகப்பா இந்த மாதிரி பண்றீங்க? என்ன பண்ணாரு? மெய்மொழி நாள்மறையோர் மிழலை, வாய்மையே தன்னுடைய பேச்சாக வாழக்கூடிய நாள் மறையோர், அது இருக்கக்கூடிய வேதங்களினுடைய மறையவர்கள் எல்லாம் வாழக்கூடிய மிழலை விண்ணிலி கோவில் விரும்பியதே. இந்த விமானம் வந்து விண்ணிலிருந்து வந்த விமானம். ஏன்னா திருமால் வந்து சுவாமி தரிசனம் பண்ண வராரு, தன்னுடைய விமானத்தையே அப்பாவுக்கு சுவாமி நம்முடைய பெருமானுக்கு மேற்கூரையாக அமைத்து வச்சுட்டு அப்படியே இங்கேயே பெருமானை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சுடுறார். அதான் விண்ணிலிருந்து வந்ததுனாலே தான் விண்ணிலி வீழிமிழலை கோபுரம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோபுரத்திலே உன்னுடைய காட்சி விரும்பி காட்டினியே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றார். இரண்டாவது பாடல். கடல் மல்கு பந்தொடு அம்மானை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள். இந்த கடல் மல்குன்னா அந்த கலர்ச்சிக்காயின்னு சொல்லுவாங்க, அதை வைத்து கல் அந்த காய் விளையாட்டு. அம்மானைனா பந்து வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டு. முற்றில்னா முறம் கொண்டு, சிறு முறம் கொண்டு. இதெல்லாம் திருவாசகத்திலே நமக்கு ஒவ்வொன்றுக்கும் பாடல் இருக்கு, எல்லாவற்றுக்கும் அம்மானை என்ன எல்லாத்துக்கும் பாடல் இருக்கு. கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள், அந்த நல்ல சிறு வயது பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்லாம் இப்படி எல்லாம் விளையாண்டு பொழில் மல்கு கிள்ளையை சொல் பயிற்றும், நல்ல சோலை சூழ்ந்திருக்கும் கிளிகளுக்கெல்லாம் சிறு வயது அந்த சிறு கிளிகளுக்கெல்லாம் பேச்சு வருவதற்காக பயிற்றுவிப்பார்களாம். அப்படிப்பட்ட புகழி சீர்காழியிலே நிலவிய புண்ணியனே. எழில் மலரோன் அல்ல தாமரையில் கூடிய பிரம்மன் சிரம் ஏந்தி உண்டோர் இன்புற்று செல்வம் இது என்கொள் சொல்லாய். அந்த பிரம்மனுடைய ஓட்டிலே பழி தேர்ந்து உண்பது ஒரு பெருஞ்செல்வம். அப்படிப்பட்ட நீ இந்த மெழி மிழலையிலே மிழலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த விண்ணிலி கோவில் விரும்பியதே. நல்ல வழிபாடு நடக்கும் அந்த திருவீழிமிழலையிலே வேதியர்களாலே. அப்படிப்பட்ட கோவில் வாழ்த்த வணங்க இருக்கக்கூடிய அடியார்கள் நிறைந்த கோவிலிலே நீ விரும்பி வந்து காட்சி கொடுத்ததுக்கு என்ன காரணமோ? கன்னியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக வாடை கலந்து துங்க, துங்கன உயர்ச்சி பொருந்திய நல்ல சுகந்த வாசனை அப்படியே மீசுதான்.
அவர்கள் அணிக்கூடிய சந்தனங்களும் அப்படியே அவருடைய ஆடல்களுமா நிறைந்த பொன்னியல் மாடம் நெருங்கு செல்வ புகழி நிலாவிய புண்ணியனே. பொன் போன்ற வீடுகள் ஜொலிக்குமா, அப்படிப்பட்ட உயர்ந்த வீடுகள் நெருங்கி இருக்கக்கூடிய செல்வ புகழி சீர்காழிக்கு பேர் எப்படி கொள்ளணும், செல்வம் நிறைந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய புண்ணியனே. இன்னிசை யாழ்மொழி யாழர் பாகத்து, அந்த மகளிர்கள் எல்லாம் நல்ல வாய்மொழியில யாழ்மொழி பேசக்கூடிய போன்ற ஓசை பேசக்கூடிய இன்னிசையாக இருக்கக்கூடிய மகளிர் பெண்டிரெல்லாம் எம் இறையே இது என்கொள் சொல்லாய். அப்படிப்பட்ட மின்னியல் நுண்ணிடையார் மிழலை விண்ணீழி கோவில் விரும்பியதே. அப்படி அப்படியெல்லாம் சுற்றி இந்த வீழிமிழலையில இருக்கக்கூடிய பெருமானே, அப்படியே மின்னியல் நுண்ணிடையார் மிழலைனா நல்ல அழகிய பெண்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த மிழலையில விண்ணிலியிலே நீ விரும்பி வந்ததற்கான காரணம் என்னவோ. நாக பணம் திகழ் அழுகுள் மல்கு நன்னுதல் மான்விழி மங்கையோடும், நல்ல நெற்றி கண் நெற்றி உடையவள், அழகிய நல்ல நெற்றி, நல்ல அழகான புருவம், நல்ல மான் போன்ற விழிகளும் உடைய உமை. அப்படியே பூகம் வளம்பொழில் சூழ்ந்த அந்தன் புகழின் நிலாவிய புண்ணியனே. பூ அப்படின்னா கமுகும் தோட்டங்கள் நிறைய இருக்கக்கூடிய சீர்காழியிலே இருக்கக்கூடிய பெருமானே. ஏக பெருந்தகை ஆய பெருமான், ஏகபாத மூர்த்தி, மூவர்க்கும் மேலோன் ஏகன், அவர்தான்பா என் இறையே என் சுவாமி என்கொள் சொல்லாய், உன்னுடைய செயலுக்கு என்ன காரணம் சொல்லு. மேகம் முறிஞ்சி எயில் சூழ் மிழலை விண்ணிழி கோவில் விரும்பியது. என்ன மேகம் வந்து தொடக்கூடிய மதில்கள் நிறைந்த சூழ்ந்த இந்த மிழலை கோவிலிலே கோபுரத்தில் இருக்கக்கூடிய காட்சி என்னவோ, நீ கொடுத்த காட்சி காரணம் என்னவோ. சந்து அலறு, அலறுனா சேறு, சந்துனா அந்த சந்தனத்தில் குழைத்த அந்த அந்த குழம்பம், அதுவும் ஏறு தடம் கொள் கொங்கை தையலோடும், நல்லா சந்தனமோடும் நல்லா அந்த உமை அப்படி அந்த அம்மாவோடும் தளராத வாய்மை புந்தியினால் மறையோர்கள் ஏத்தும். தளராத வாய்மை, காசு வந்தால் ஒரு பேச்சு, காசு இல்லைன்னா ஒரு பேச்சு இல்லை இல்லை, எப்போதும் ஒரே மாதிரியான மன இயல்புடைய அந்தணர்கள் வாழக்கூடிய புகழி அப்படிப்பட்ட சீர்காழி பெருமானே புண்ணியனே. எந்தமை ஆளுடை ஈசா, என்னை ஆண்ட பெருமானே, என்னை அடிமை கொண்ட பெருமானே, எம்மான் எம்மிறையே என்கொள் சொல்லாய், என் தலைவனே என் சுவாமி என்னன்னு சொல்லுப்பா, நீ வந்ததுக்கு காரணம். வெந்த வெண் நீரடிவார் மிழலை விண்ணிழி கோவில் விரும்பியதே. நல்ல திருநீர் பூசிட்டு வரக்கூடிய அன்பர்கள் வாழக்கூடிய மிழலையிலே இந்த விண்ணிழி கோவிலிலே நீ காட்சி கொடுத்ததன் காரணம் என்னவோ. சங்கொலி இப்பி சுறா மகரம், இதெல்லாம் வந்து சீர்காழியிலே கடலோரமாக இருக்கக்கூடிய அந்த நல்ல ஒளிரும் சங்கு சிப்பிகள், சுறா மகரம்னா திமிங்கலம், தாங்கி நிறந்து தரங்கம் மண் தரங்கம் மேன் மேல் பொங்கோலி, அப்படியே அந்த தரங்கம்பாடினே ஒரு ஊரே இருக்கு.
அந்த நிலப்பகுதி கடல் சார்ந்த நிலப்பகுதி, அந்த இடத்திலே மேலே மேலே பொங்கோலி நீர் சுமந்து அப்படியே சத்தம் போட்டுட்டு அலை அடிக்கக்கூடிய ஓங்கு செம்மை புகழி நிலாவிய புண்ணியனே சீர்காழி. அப்படிப்பட்ட அதாவது உலகத்திலே உயர்ந்த ஊர்னு சொல்கிறார் ஒரு ப ஒரு பகுதியை பதியில் ஒரு பாட்டில் நம் சம்பந்த பெருமான். அப்படிப்பட்ட புகழி சீர்காழியிலே புண்ணியனே எங்கள் பிரான் என் தலைவன், இமையோர்கள் பெம்மான் இமையோர்களுக்கெல்லாம் தலைவன், எம் இறையே என் எம்பெருமான் இறைவன் சுவாமி, இது என்கொள் சொல்லாய். என்ன காரணம் சுவாமி? வெங்கதிர் தோய் பொழில் சூழ் மிழலை விண்ணிழி கோவில் விரும்பியதே. நல்லா கதிரவன் ஒளி வீசக்கூடிய அப்படியே பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த சோலைகள் சூழ்ந்த இந்த வேலி விமானத்திலே மீறு காட்சி கொடுத்ததன் காரணம் என்னவோ? ஏழாவது பாடல். காமன் எரிப்பிளம்பாக நோக்கி, அப்படி மன்மதனை பார்த்தார், மன்மதன் எரிஞ்சுட்டார். காம்பன தோழியோடும் கலந்து, காம்பனா மூங்கில், வேயுரு வேயினாலும் மூங்கில், வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன், அந்த பாட்டை நம்ம ஞாபகம் வந்துடணும். காம்பன தோழியோடும் கலந்து பூமரு நான்முகன் போல்வர் ஏத்த. பூமருன்னா இந்த பிரம்மன் வந்து சுவாமி வழிபட்டதுனால சீர்காழிக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற பேர். புகழை நிலாவிய புண்ணியனே. ஈம வனத்து எரி ஆட்டுகந்த, ஈம வனம்னா சுடுகாடு, எரியா கையில கடல் வைத்து ஆடக்கூடிய பெருமான் எம் பெருமான், இது என்போல் இது என்ன காரணம் சொல்லுப்பா. வீமரு தன்பொழில் சூழ் மிழலை விண்ணிழி கோவில் விரும்பியதே. வீணா முற்றிலும் மலர்ந்த மலர், அதற்கு வி. பாருங்க எப்படிப்பட்ட தமிழ் பாருங்க. முகை அரும்பு மொட்டு மலர் பூ வி. பெரும்பாலும் இந்த வீங்கிற வார்த்தையை எங்கேயுமே பயன்படுத்த மாட்டாங்க. இதெல்லாம் பழைய தமிழில் தான் நம்ம பார்க்க முடியும். ஆக இந்த ம பூக்களிலே இருக்கக்கூடிய ஆறு நிலைகள் இப்போ பாருங்கள். நீங்கள் வேறு எந்த மொழியிலையாவது இந்த மாதிரி ஒரு ஆறு ஆறு சொல்கள் ஒரு பூவினுடைய ஸ்டேஜ் ஒன் பை ஒன் பையா ஒரு பகுதி முடிஞ்சோடனே இன்னொரு பகுதி இன்னொரு பகுதி, அது மாதிரி சொன்ன ஒரு தமிழ் எப்படி ஒரு இனிமையை அனுபவிக்கிறார் பாருங்க சம்பந்த பெருமான் நம்மளையும் சேர்த்துக்கிட்டு. வீமறு தன்பொழில் சூழ் மிழலை விண்ணிழி கோவில் விரும்பியதே. இலங்கையர் வேந்து எழில் வாய்ந்த தின்தோள். இலங்கையர் வேந்து, அந்த வேந்துன்னா மன்னன், இலங்கையருக்கு மன்னன் ராவணன். அப்படியே எழில் வாய்ந்த அப்படியே சும்மா அழகாக இருக்குமா அவன் தோள். இற்று அலற, கைலாயத்தில் போய் தூக்க போய் அலற அப்படியே நசுங்கி அலற, விரல் ஒற்றி ஐந்து புலன் களை கட்டவர் போற்ற அந்தன் புகழி நிலாவிய புண்ணியனே. அப்படிப்பட்ட ராவணனை அடத்த பெருமான் ஐம்புலன்களையும் வென்ற வென்ற அந்த ஞானிகள் உன்னை வழிபடக்கூடிய குளிர்ந்த சீர்காழியிலே இருக்கக்கூடிய புண்ணியனே. இளங்கெரி ஏந்தி நின்று எள்ளி ஆடும் எம் இறையே. கையிலே அனல் ஏந்தி இரவிலே நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனான பெருமானே, என் இது என்கொள் சொலாய், உன்னுடைய காட்சி எனக்கு கொடுத்ததுக்கான காரணம் என்ன சொல்லப்பா.
விலங்கல் உன் மாளிகை சூழ் மிழலை விண்ணிழி கோவில் விரும்பியது. விலங்கெல்லாம் மலை மலை போல இருக்குங்களாம் ஒவ்வொரு வீடுகளும் மாளிகைகளும். அப்படிப்பட்ட திருவீழிமிழலையிலே விண்ணிழி கோவில், விண்ணிலிருந்து இறங்கி வந்த இழி, அப்படி இறங்கி வந்த இந்த விமானத்தின் மேலே எனக்கு காட்சி கொடுத்த காரணம் என்னவோ. செறிமுலரி தவிசு ஏறி, அது என்ன தாமரையை தான் மலர் ஆசனம். யாருக்கு? பிரம்மனுக்கு. முளரினா தாமரை, அது தவிசுனா சேரு, உட்காரக்கூடிய நாற்காலி. அதில் அப்படியே உட்கார்ந்திருப்பார் பிரம்மனும். ஆறும் செற்று அதில் வீட்டிருந்தானும் காம குரோத லோப மோக மத மாச்சரியத்தை கடந்த, அதான் உட்பகைன்னு சொல்வது, அதை கடந்த நிலையில் இருக்கக்கூடிய பிரம்மனு அதில் வீட்டிருந்தானும். மற்றை பொறி அரவத்து, நல்லா புள்ளி விழுந்த பாம்புல இருக்கக்கூடிய படுத்துக்கிட்டு இருக்கார் பாருங்க, அது யார்? திருமாலும் காணா, அவங்களாலே பார்க்க முடியலையே. புகழி நிலாவிய புண்ணியனே, அப்படி இருக்கக்கூடிய காட்சியை கொடுக்க சீர்காழி பதியில் இருக்கக்கூடிய புண்ணியனே. எரிமழு, இங்கே தான் முக்கியமாக கவனிக்கணும். இந்த பதிகம் வந்து எரி மழுவோடு இளமான் கை இன்றி இருந்த பிரான் இது என்கொள் சொலாய். அவருக்கு அப்போ காட்சி கொடுத்தது சீர்காழி பெருமான் தான். ரொம்ப ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறாரு, குறித்து சொல்கிறார். நான் சீர்காழியில் இருக்கக்கூடிய தோணியப்பர் பார்த்தீங்கன்னா இந்த மழுவும் மான் மறி மான் குட்டியும் இருக்காது. அப்போ தாருகாவனத்து இருடிகள் வந்து அந்த வேள்விலே கொழுவி அனுப்பினக்கூடிய அந்த ஆயுதத்தையும் அந்த மான் எல்லாத்தையுமே என்ன பண்ணுறார் சுவாமி கையில் ஏந்துறார். அப்போ இந்த தோணிபுரத்து பெருமான் அதற்கு முன்னே அந்த காட்சியை தான் இப்போ காட்டுறாரு. ஆக இது நமக்கு ஒரு பெரிய அகச்சான்று இந்த பதிகத்திலே ஞானசம்பந்தருடைய வாய்மொழி. அப்படிப்பட்ட இளமா நின்று இருந்த பிரான் என் தலைவன் இது என்கொள் சொலாய். வெறிகமல் பூம்பொழில் சூழ் மிழலை விண்ணிழி கோவில் விரும்பியதே. நல்ல மனம், வெறினா மனம் சூழ்ந்த பூக்கள் கொத்து கொத்தா போகக்கூடிய சோலை சூழ்ந்த மிழலை விண்ணிழி கோவில் விரும்பி என்னை எனக்கு காட்சி கொடுத்த காரணம் என்னவோ சுவாமி. பக்தர்கணம் பணிந்து ஏத்த, பக்தர்களெல்லாம் அப்படியே கூடி கூடி சுவாமி வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்களாம். வாய்த்த பாய் பான்மை அது அன்றியும், இப்படிலாம் புண்ணியம் உடையவர்களும் கிடைக்குது. ஆனால் யாரு கிடைக்கலாம்? பல் சமனும் புத்தரும் நின்று அலர்த்துட்டுறேன். அவங்க அப்பாவுடைய பெருமை தெரியாமையும் அவங்க அப்படியே ஒரு தப்பான வார்த்தைகளெல்லாம் பேசி அவரை வந்து தூற்றுறாங்க. அப்படி பண்ண அந்தன் புகழி நிலாவிய புண்ணியனே, என்ன பண்ணுறது? அவங்க அறியாமையில் இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் அப்பா வந்து அவங்களுக்கும் அருள் செய்கிறார். அவங்க தான் சைவர்களாக பலபடி. ஏன்னா நம்முடைய அப்பர் பெருமானே பாருங்கள், சமணனாக இருந்து சைவனானார்னா அப்போ என்ன அர்த்தம்? சுவாமியுடைய அருள் இல்லாத நடக்குமானா முடியாது இல்லையா? புகழ் நிலாவிய புண்ணியனே எத்தவத்தோர்க்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான். என்ன அருமையான வார்த்தை பாருங்க.
எங்க எந்த விதமான தவம் பண்ணுங்க, அடயோகி பண்ணுங்க, சிவயோகி பண்ணுங்க, காற்றை பிடிச்சி விடுங்க, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, எவ்வளோ எப்படிப்பட்டதுனாலும் இலக்கு எதுனா அதுதான் சிவபெருமான். பலனாய் கழிந்த நாளும் பனி மலர் கோதைமார் மேல் கழிந்த நாளும் மெலிந்து மூப்பெய்தி கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேனே செலுலாம் பழனவேலி கொண்டீச்சரத்தவனேன்னு பாடுறாருல அப்பர். அதுபோல் குறிக்கோள் இல்லாமல் கெட்டு போயிடக்கூடாது. அப்போ நம்ம குறிக்கோள் ஒன்று இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், இந்த உடல் கௌரவமாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு, யாருக்கிட்டையும் போய் யாசகம் பெறாமல் நம்ம உடலுக்கு நம்ம உறவுக்கு வாழலாம். ஆனால் அதே தான் லைஃப் கிடையாது, அது ஒரு பார்ட்டு. அது ரொம்ப தெளிவாக இருக்கணும் அதில். ஆனால் நம்ம பிறந்த ரகசியம் என்ன, பிறந்த கோல் என்ன, நம்முடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா அவனுடைய திருவடியை அடைவது, மீண்டும் இங்கு பிறவாதுமே இருக்கிறது. ஏன்னா அந்த எழுதின பரீட்சையை நல்லா எழுதிட்டோம்னு சொன்னால் பாஸ் ஆகிடலாம். ஆக அண்டமெல்லாம் வியாபித்திருக்கக்கூடிய சிவத்தோட கலக்கிறது பெருசாக, இல்லை ஒரு இருப்போடு இருக்கக்கூடிய இந்த உடலோடு கிடந்து மாரடிக்கிறது பெருசாக? இதுதான் ஒவ்வொருத்தரும் கேட்கணும். இந்த கேள்வி மட்டும் ஒருத்தருக்கு உதயம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பிறவியை ஒரு நல்ல பிறவியாக மாறிடும். எத்தவத்தோர்க்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான் இது என்கொள்ள சொல்லாய் வித்தகர் வாழ், நல்ல ஞானிகள் வாழக்கூடிய பொழில் சூழ் மேழை, சோலை சூழ்ந்த மேழையிலே விண்ணிலே கோவில் விரும்பியதே. இந்த கோவிலில் விரும்பி காட்சி கொடுத்த காரணம் என்னவோ அப்பா. விண்ணிலி கோவில் விரும்பி மேவும். அப்பா இந்த கோவிலில் ரொம்ப ஆனந்தமாக பாடுறா சம்பந்த பெருமான். இப்படி சும்மா ஆனந்தமாக இருக்கியப்பா, இங்கே வந்து எனக்கு காட்சி கொடுத்து வித்தகம் என் சொல் இது என்று சொல்லி, இது என்ன காரணம், உன்னுடைய அருளா எப்படிப்பட்ட அருள் காட்டியது காரணம் என்னன்னு சொல்லி உன்னிட்ட கேட்டனே, அதை சொல்லிய புண்ணியனே, அவரும் கேட்டுட்டு அழகாக இருக்கக்கூடிய புண்ணியனே, புகழை நிலாவு பூங்கொடியோடு இருந்தானை போற்றி. நான் ஒவ்வொரு பாடல்லையும் புகழில சீர்காழி பெருமானுடைய காட்சி நீ காட்டுனதுனால அந்த பெருமானையும் சேர்த்து இந்த வீழிமிழலையில பாடின இந்த அற்புதமான போற்றி தாண்டகத்தை, இந்த போற்றி திருப்பாட்டை, இந்த அப்படிப்பட்ட போற்றிய இந்த பதியத்தை நன்னிய கீர்த்தி நலம் கொள் கேள்வி நால்மறை ஞான சம்பந்தன் சொன்ன, நான் யாருன்றது சொல்றார். பெருமானை நன்னி உயர்ந்த கீர்த்தி பாடி நலம் கொள் வேள்வி செவிமடுத்தல், எல்லா விதமான உயர்ந்த செல்வங்களுக்கெல்லாம் உயர்வாக இருக்கிறது செவிச்செல்வம். அந்த செவிச்செல்வங்களை எல்லாம் நிறைய கொண்ட இந்த படம் என்ன அர்த்தம்னா, சுவாமியே இவருக்கு வந்து எல்லாத்தையும் ஓதாமலே உணரச் செய்தாருங்கிறது தான் உண்மை. நால்மறை ஞான சம்பந்தன் சொன்ன, நான் மறைகளுக்கும் கரை கண்டவர் நம்ம ஞான சம்பந்தன். அவர் சொன்ன பண்ணியல் பாட வல்லரல்ல, பண்ணோடு பாடக்கூடிய வல்லமையுடையவர்கள் இந்த பதிகத்தை இந்த பாரோடு, இந்த பூமி மட்டும் இல்லப்பா, விண் அண்ட சராசரத்துக்கும் பரிபாலகரே. பரிபாலகர்னா ஆளக்கூடிய ஒரு ஆளுமை கொடுப்பார் இறைவன்.
அதான் ரொம்ப அற்புதம் இல்லையா? அவ்வளோ ஒரு சிறப்புகளை ஆளக்கூடிய சிறப்புகளையும் கொடுக்கக்கூடிய பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.